என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். தளபதி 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 தளபதி. டேய் அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேட்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி, அது சரிடா கொள்கை. தளபதி தளபதி, என்னடா சரா எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கே வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்லுங்க. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி ஒண்ணு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டேய் அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேட்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி, அது சரிடா கொள்கை. தளபதி தளபதி, என்னடா சரா எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கே வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்லுங்க. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, இங்க போய் கிளை ஏறி உச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? அதனால சரி என்ன பண்றது, ஏ என்னப்பா, சரி போப்பா போப்பா, அந்த மாதிரி இருக்கு. அது என்ன பண்ணும், யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமாய். அது மாதிரி ஒத்த சீட்டுக்கு அவன் என்ன கத்துறா கத்துறான் நான் பார்க்குறேன். அப்ப மொத்த சீட்லையும் போட்டிடுறேன். நாங்க என்ன கத்து கத்தணும், என்ன கத்து கத்தணும்? டேய், இந்த திமுகவின் உதயசூரியன் எல்லா பெட்டிலையும் இருக்காது, அதிமுகவின் ரெட்டலை எல்லா பெட்டிலையும் இருக்காது, பிஜேபியின் தாமரை எல்லா பெட்டிலையும் இருக்காது, காங்கிரசின் கை எல்லா பெட்டியிலும் இருக்காது. ஆனா நாம் தமிழரின் விவசாயி எல்லா பெட்டிலையும் இருக்கான். ஏன்? அவன் தான் இங்க இருக்கிறதுலே பெரிய கட்சி, பெரிய கட்சி, பெரிய கட்சி. அவன் ரொம்ப பெரிய கட்சி.
நீ பார்த்துக்கிட்டே இரு. முன்னாடி என் என் நம்ம சின்ன எங்க இருக்குன்னு தேடணும். ஏழாவது பெட்டியா, நாலாவது பெட்டியா, எட்டாவது பெட்டியா? செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும். கிக்கினா அவன் சின்னம்லாம் தேட வேண்டியதில்லை. இந்தா இருக்கு சீமா மூஞ்சின்னு குத்திடுவான். அவ்வளவுதான், குத்திடுவான். அவனுக்கு அவன் இவர் என்ன சட்டை இல்லாம இருப்பான். ஆனா நான் தான் ஆள், நான் தான் இந்த கலப்பையை வச்சுட்டு நிற்கிறாப்புல போட்டுருவான். அதுல என் பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கிளம்பிட்டுது. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. ஆனா இங்கதான் வரலாற்றில விதைத்தவனும் உறங்கவில்லை, அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை. அதுல என்னன்னு கேளு, விதைச்சவன் இன்னும் விதைச்சுக்கிட்டே தான் இருக்கான். அது முளைச்சிக்கிட்டே இருக்கு, அது முளைச்சிக்கிட்டே இருக்கு.